அனைவருக்கும் வணக்கம். sun farms உக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஈத்து நல்ல ஒரு அருமையான hf cross breed சினை மாடுங்க. நல்ல கறவை திறன் உள்ள மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 10 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்குறதுக்கு சிறுசாக கூட தெரியலாங்க. நல்ல ஒரு ஹெவி சைஸான மாடுங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க. தலை ஈத்துலேயே நல்ல கறவைத்திறன் கொடுத்த மாடுங்க. இந்த ஈத்தில் 25 லிட்டர் கேரண்டி எதிர்பார்க்கலான்னு சொல்லி மாட்டுக்க தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. சுழி பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்து சுழி வந்து தெளிவாக இருக்குதுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. திருச்சி மாவட்டம் சேர்வைக்காரன்பட்டிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 1,15,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.